எல்லாருமே வாடிக்கையாளர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். அருமையான மேகலா சிஸ்டர் வந்து நம்மளோட சொத்து வாங்கியிருக்காங்க. காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்த உடனே சொத்தை அவங்க பேருக்கு கரைமணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு அவங்க பத்திரம் மூணு பத்திரம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எல்லாருமே வாடிக்கையாளர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்கு பெருகிட்டு தான் இருக்கும். அருமையான சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் எங்க ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் கம்பெனி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறோம். சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் நாங்கள் மனசார வாழ்த்துறோம். உங்க வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயர நீங்க கோடி கோடியாக பெருக எங்க ஜீவநதி ப்ரொமோட்டர்ஸ் உங்களை மனசார வாழ்த்துது. நன்றி நன்றி நன்றி. எல்லாருமே வாடிக்கையாளர்களே, இது ஜீவநதி, உங்களை பணக்காரர்களாக மாற்றுகிற நதி. இந்த ஜீவநதியில பிளாட் வாங்கின ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வாழ்க்கையின் தரம் உயர்ந்துட்டே இருக்கு. உங்க வாழ்க்கையும் வாழ்க்கை தரம் உயர ஜீவநதியில் பிளாட் வாங்க உங்க ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம்.
பேசுங்களா? வணக்கம். அண்ணாச்சிக்கிட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மிக குறைந்த விலையில் அண்ணாச்சி 2 லட்ச ரூபாய்க்கு பிளாட் கொடுத்துருக்காரு. நாமக்கல் பைபாஸ்லேயே 2 லட்ச ரூபாய்க்கு யாருமே இந்த மாதிரி கொடுக்க முடியாது. அண்ணாச்சி ராசியான நபராகவும் இருக்கார். அன்பாகவும் நான் சொல்லி ஒரே வாரத்தில் கிரயத்தை பண்ணி கொடுத்துட்டாரு. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அனைவரும் பிளாட் வாங்கி மகிழ்ச்சியோடு இல்லத்தோடு மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி. போதும்.
சூப்பர் அருமை அருமை. எல்லாருமே வாடிக்கையாளர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். இன்னைக்கு வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு நம்ம பிளாட்டு கொடுக்குறோம். முதல்ல வர 50 பேருக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு பிளாட்டு கொடுத்துட்டே இருக்கோம். அருமையான குடும்பத்தினர் நம்மளோட பிளாட் வாங்கியிருக்காங்க. 2 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே சொத்தை கரைமணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு பத்திரம் 3 பத்திரம் எல்லாம் அந்த குடும்பத்தினர்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். சிஸ்டர் பிரதர்ஸ் உங்களை மனசார வாழ்த்துறோம்.
நன்றி.
நீங்க ஜீவநதியில் பிளாட் வாங்கியிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர எங்க ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமா உங்களை மனசார வாழ்த்துறோம்.
ஓகே ஓகே நன்றி நன்றி.
நன்றி நன்றி. எல்லாருமே வாடிக்கையாளர்களே, உங்க வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயர ஜீவநதியில் பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்கு பெருகிட்டு தான் இருக்கும். இது ஜீவநதி, உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி. ஒரு பிளாட்டு 2 லட்சம் மட்டுமே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாடு மக்களுக்கு வணக்கம். ஜீவநதி எஸ்டேட்லேருந்து நாங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு லோனு சைட்டு இடம் வாங்கியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு இவ்வளோ குறைச்ச இதில் கிடைக்காது எங்கேயும். ஆனால் எங்களுடைய எஸ்டேட்டில் கண்டிப்பாக கிடச்சிதுங்க. தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய எஸ்டேட்டு மூலிமா வந்து REAL ESTATE மூலிமா வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி வாங்கிக்கலாம்ட்டு நான் எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாருங்க. எந்த ஒரு செலவும் இல்லைங்க. நல்லபடியாக அதை முடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் 2 லட்ச ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப கம்மிங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் நழுவ விடாதீங்க. தயவுசெய்து தமிழ்நாடு மக்கள் இதை வந்து பயன்படுத்தணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks sir.